பூலோகத்தோட கைலாசம் tiruvannamalai.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கோவில் பேக் சைடு. இந்த வழியே போனால் tiruvannamalai ஏறலாம். நிறைய பேர் பௌர்ணமி கிரிவலம் அப்போது tiruvannamalai ராஜகோபுரம் கிட்ட கற்பூரம் ஏற்றிட்டு அப்படியே அந்த மலையை சுற்றிட்டு வருவாங்க. ஆனால் நான் உங்களுக்கு இந்த மலையை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அந்த மலை மேலே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். கொஞ்சம் தூரம் ஏறி வந்த உடனே எங்கள் குகை நமசிவாயன்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு இந்த மலை எப்படி ஏறுறதுன்னு தெரியாது. ஸோ அதனால் உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த tiruvannamalai யில் நிறைய சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் எல்லாருமே இருந்திருக்காங்க. அதில் முக்கியமானவர் இந்த குகை நமச்சிவாயர். அதுதான் ஃபர்ஸ்ட் tiruvannamalai மலை. நம்ம தீபம் ஏற்றுவோம், அதுதான். ஸோ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இது வந்து குகை நமச்சிவாய கோவில். ஸோ இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து அப்படியே மேலே போவோம். இந்த ஆலமரத்துக்கிட்ட ஒரு சாது ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருந்தார். நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மெதுவாக அப்படியே வந்துட்டோம். நீங்கள் பார்க்குற இந்த பாறைக்குள்ளே தான் குகை நமச்சிவாய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்போது நம்ம ஒரு அம்மாவை பார்க்க போகிறோம். அவங்க அம்மா தான் வந்து குகை நமச்சிவாயோட வாரிசு. அம்மா சொல்லுங்கம்மா நீங்கள்.
வணக்கம். நாங்கள் குகை நமச்சிவாயுடைய பரம்பரை சேர்ந்த வாரிசுக்காரங்க. எங்கள் வீட்டுக்கார் 17, என் பையன் 18, நான் 17, எங்கள் பையன் 18, 19, 20 வரைக்கும் வந்துருச்சு. இப்போ எப்படின்னா நமச்சிவாயம் குகை நமச்சிவாயர் எங்கள் வீட்டுக்கார், என் பையன் ஜிஎன் நமச்சிவாயம் 17, 18, 19 வந்து வேத நமச்சிவாயம், ஆதி நமச்சிவாயம், ருத்ர நமச்சிவாயம் வாரிசு நாங்கள். அவர் குகை நமச்சிவாயருக்கு இவர் ஸ்ரீசைலத்திலிருந்து வந்தவர்.
ஸ்ரீசைலத்திலிருந்து வந்தவரே குகை நமச்சிவாயர் அண்ணாமலையாரே நேரடியாக பேசி அவர் ஸ்ரீசைலத்தில் போய் அண்ணாமலையாரே பேசி இவரை நமச்சிவாயத்தை வர சொன்னார். வர சொல்லும் போது இங்கே வந்து பிரம்ம தீர்த்தம் யானை திரை கொண்ட விநாயகர்கிட்ட வந்து நமச்சிவாயை வந்து உக்காந்தார். அப்போ உட்காரும் போது அவருக்கு நமச்சிவாயன்னு பேர். சின்ன வயசு அவருக்கு. உக்காந்து தானத்திலேயே உட்காந்து யானை திரையை கொண்ட பிரம்ம தீர்த்தத்தை எதிரில் உட்காந்து தானம் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, மக்களுங்கெல்லாம் உள்ள அருணாச்சலத்தை போய் பார்த்துட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது அவர் நமசிவாய பக்கத்தில் வந்து இவங்க மக்களுங்க உட்காடுறாங்க. உட்காந்து அதில் ஒரு அம்மா கண்ணீர் விட்டு அழுகுது. நான் அண்ணாமலையாரை கும்பிட்றேன், என்னைய இன்னும் அவர் இது பண்ணலை அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இதுவும் கொடுக்கல அப்படின்னு ஒரு கண்ணீர் விட்டு அழுகுது. அழுகும் போது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, நமசிவாயை கண்ணை திறந்து தானத்தை வந்து கண்ணை திறந்து இவர் நமசிவாயத்தை அண்ணா இந்த அம்மாவை பார்த்து, அம்மா உங்கள் கவலை தீந்துரும், கவலைப்படாதீங்க, ஒரு கோயிலில் போய் ஒரு 4 விளக்கு போடுங்க, உங்களுடைய பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு அவர் நமசிவாயை சொல்கிறாரு. யாரையா வந்த மக்கள் அந்த அம்மாட்ட, அழுத அம்மாட்ட. அப்போ சொல்லும் போது அந்த அம்மா சொல்லுது, அப்பா நீ என்னப்பா சின்ன பையன் சொல்றது என்னப்பா, அண்ணாமலையார் அருணாச்சலம் உள்ளா இருக்காரே, வருஷ கணக்கில் நான் அப்புறம் போய் கும்பிட்றேன், அவர் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு, நீ என்ன சொல்றது படிக்க போது நீ கவனி இருப்பா அப்படின்னு அந்த சின்ன பையனா அவங்க ஒரு மன வருத்தத்தோடு அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
உடனே அந்த பையன் என்ன பண்றாரு, சரி கம்முன்னு விட்டுட்டு அவர் கண்ணை மூடிட்டார். யாரே நமசிவாய கண்ணை மூடிட்டார். கண்ணை மூடி உட்காந்து தானத்தில் உட்காந்துட்டார். உட்காந்து இதில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த காலத்துல நடக்கிற மாதிரி அந்த காலத்துலையும் பக்கத்தில் இருந்த அம்மா அவ செய்யலையே, நம்மளாவது ஒரு விளக்கு போட்டு பார்க்கணும், நம்ம குறை தீரட்டுமே அப்படின்னு அவங்க போய் விளக்கு போட்டு பார்க்குறாங்க கோயிலில். அவங்க பிரச்சனை தீர்ந்துருது. தீர்ந்ததும் உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த அம்மா வந்து ஒரு அம்மான்னு சொல்ல அப்படியே மக்கள் சொல்ல உள்ளே போய் அருணாச்சலத்தை பார்க்கல மக்களுங்க. இவர் நமசிவாயா திண்ணையில் உட்காந்தாரு பாருங்க, யானை திரையை கொண்ட விழான்னு. அங்கே லைனாக நின்று இந்த பையன் சொல்றது பழிக்குதாமே, நம்ம குறையெல்லாம் போய் கேட்கலான்னு உள்ளே போய் அண்ணாமலையார் யாரும் தரிசனம் பண்ணல. இங்கே லைனாக நிற்கிறாங்க. லைனாக நின்று நமசிவாயத்தை கேட்குறாங்க, என் குறைய சொல்லுப்பா, என் குறைய சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க அண்ணாமலையாருக்கு, டேய் நான் ஒன்று ஸ்ரீசைலத்துன்னு வர சொன்னேன், என்னை வந்து உள்ளே பார்க்கல, அருணாச்சலம் என்னை பார்க்காத நீ என்னடான்னா இங்கே உட்காந்து வர்ற மக்களே என்னை பார்க்கவில்லைன்னு இவருக்கு கோவம் வந்துடுது. யாருக்குங்க, அண்ணாமலையார் கோவம் வந்துடுது. கோவம் வந்து அண்ணாமலையார் என்ன பண்றார், உள்ள மூலஸ்தான லிங்கம், அந்த லிங்கத்திலிருந்து ஒரு சாமியார் காவி வேட்டி கட்டி பழுத்த பழம் மாரி தலை தளதன்னு உள்ள மூலஸ்தானத்து லிங்கத்திலிருந்து வெளியே வர்றார். எங்கே வர்றார், வெளியே கொடி கம்பம் வர்றார். கொடி கம்பத்திலிருந்து யானை திரையை கொண்ட விநாயகத்தை வந்து நமசிவாயத்துக்கிட்ட வர்றார். வந்து நமசிவாய கண்ணை மூடி உட்காந்து தானம் பண்ணும்போது முதுகால அடிக்கிறார், ஒரு கோலால அடிக்கிறார். அடிக்கும்போது நமசிவாயத்துக்கு அது தெரியல.
மறுபடியும் 2 நாளாக இதையுமே தொடர்ந்து தொடர்ந்து அடிக்கிறார். 2 நாள் namashivaya திரும்பி பார்க்க மாட்டேங்கிறார். 3 நாள் என்ன பண்ணுறா, நம்ம 2 நாள் அடிச்சு நம்ம திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான் அப்படின்னு 3 நாள் மகானுக்கு வைக்கிற மாரி வேகமாக அடிச்சிருக்காரு. அடிச்சது namashivaya என்ன பண்ணுறாரு, நேற்று இன்னைக்கு அடிச்சாங்களே நம்மளை யார் தானத்தில் பண்ண விடாத அடிக்கிறாங்கன்னு இவர் திரும்புறாரு. இவர் திரும்பும் போது அண்ணாமலை என்ன பண்ண, டேய் நீ வந்து என்ன உள்ள பார்க்கல, உனக்கு நான் அவ்வளோ தரிசனம் கொடுத்துருவான்னா அவரு முகத்தை காமிக்க அவர் திரும்பிட்டார். மூலஸ்தானமாக திரும்பிட்டார். மூலஸ்தானம் திரும்பும்போது நேராக மூலஸ்தானம் போறாரு, கொடிகம்பம் போறாரு. இவர் namashivaya என்ன பண்றாரு, சுவாமிகள் யார் என்னை அடிச்சிங்க, நேற்று அடிச்சிங்க இன்னைக்கு அடிச்சிங்க, நீங்க யாரு யாரு இவர் கேட்குறாரு. இவர் கேட்க அவர் திரும்பி முகத்தை காமிக்காமே திரும்பி போறார். போக போக கொடிகம்பம் போறார். கொடிகம்பம் வந்து மூலஸ்தானத்து லிங்கத்துல போய் மறைகிறார்.
ம்.
யாரே அண்ணாமலையார் அருணாச்சலம் மறைகிறார்.
ம். ம்.
மறையும் போது namashivaya முத்தி அப்பதான் கையெடுத்து கும்பிட்றார். நீ எப்போ எனக்கு காட்சி கொடு, என்னை தான் நீ வர சொன்ன, எனக்கு நீ காட்சி கொடுக்கணும், அதனால தான் நான் வந்து உன்னைய உள்ள பார்க்காத இருந்தேன் அப்படின்னு இவர் காட்சி கொடுத்த பாடு உள்ளே போய் அப்போ நம்ம அண்ணாமலையாரை கையெடுத்து வணங்குறார்.
ம்.
வணங்கும் போது அவர் பாட்டு பாடுறார். அரகரா tiruvannamalai தேவனே சரணாய வந்தித்தவன் அடிகளால் ஒருவன் நமச்சிவாயம் திருஞான தேசிக்கு உன் அடிமை வந்திருக்க, எனக்கு பதில் சொல்லு அப்படி இவர் கேட்குறாரு. பதில் சொல்லுன்னு கேட்குறாரு. நீ தானே என்ன வர சொன்ன, எனக்கு பதில் சொல்லு அப்படின்றாரு. அதுக்கு அண்ணாமலையார் பாடுறாருங்க, எம நாடி வந்தெல்லாம் நாம் என்ன செய்வோம், எமக்கு ஒருவன் செய்து, எனக்கு நான் மக்கள்லாம் எனக்கு செய்கிறாங்க, என்கிட்ட என்ன இருக்குது, தலையில ஒன்று இடுப்புல ஒன்று இருக்குது, என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு இவர் கேட்குறாரு. நமச்சிவாய் நீ தானே ஸ்ரீ செலுத்த வர சொன்ன, நீ தான் எனக்கு வழி சொல்லணும் அப்படின்னு. அப்போதான் அண்ணாமலையார் வைக்கல் வாதாரமே நிறைய பாட்டுங்க இருக்குது. இவர் பாட அவர் பாட பாட்டு பாட நிறைய இருக்குது.
ஓ!
பாடிக்கிட்டே இருக்கும்போது அப்போதான் அண்ணா, டே அப்பா ஒரு கம்பத்தை 2 யானை கட்டினா தாங்காது, நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ வந்து மலை மேலே உனக்கு குகையை உண்டாக்கி தரணும். இந்த குகையை வந்து அண்ணாமலையார் உண்டாக்கி கொடுத்தாரு. இந்த பாருங்க அண்ணாமலையார் மேலேயே இருக்கார் சிலை, மலை மேலே எங்கேயும் இதேமாதிரி இருக்காது.
ம்.
இந்த குகையை உண்டாக்கிக்கும் போது அந்த குகையில் உக்காந்து இவர் தானம் பண்ணும்போது இங்கே உட்காந்து மக்களுங்க அப்பயும் இவரை துன்புறுத்திருக்காங்க. இங்கே வந்து இருக்கும்போதும் கண்ணை மூடி தானம் பண்ணும்போது மக்களுங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இவரை ரொம்ப சோதிச்சு போட்டிருக்காங்க.
ம். ம்.
சோதிக்கும் போது ஒரு ஆடு இடையன் செனை ஆடு செனையாக இருக்கும்போது அந்த ஆடு வந்து அவன் என்ன பண்ணா ஒரு கற்பனை, 4 குட்டி போட்டால் 5 குட்டி போட்டால் நமக்கு ஒரு இதாகுமே அப்படின்னு ஒரு கற்பனையில் இருக்கும்போது திடீர்னு அந்த ஆடு இறந்துருது.
ம்.
ஆடு இறந்ததும் கீழே இருக்க மக்களுங்க அப்பயும் இப்பயும் மக்களுங்க அந்த கோயில் திறந்துருக்கணும் யார் வாயிலும் வராது, கோயில் பூட்டிருக்கோம் போகாதீங்க இப்படிதான் சொல்லுவாங்கன்னா. அப்பயும் அந்த காலத்துலேயும் மக்களுங்க இந்த ஆடு மேலே ஒரு namashivaya சாமி இருக்காரு, அந்த ஆட்டை தூக்கின்னு போ, அங்கே ஏதாவது செய்வார் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு அவள் தோஷமாக பேசுவாங்க. சொல்லுவான். அந்த இடம் என்ன பண்ணான், நம்ம ஆடு செனையாடு இறந்துச்சே சரி தூக்கின்னு போனான், அவர் சாமிக்கார் ஒரு உபயோகட்டுமே அவன் தூக்கின்னு வரான். அந்த இடையன் தூக்கி வந்து இவர் சாமிக்கிட்ட போடுறான் நமச்சிவாயத்துக்கிட்ட. இவர் போட்டதான் இவர் என்ன பண்ணா அந்த ஆட்டை சுவாமி என் ஆடு செத்துச்சு சுவாமி, நான் என்ன பண்ணுவேன், இதை நினச்சி தான் நான் எவ்வளோ கற்பனை பண்ணேன், என் ஆடு இறந்துச்சு சுவாமி, நீங்களாவது வச்சுங்க சுவாமி அப்படின்னு. இவர் அண்ணாமலையாரை நினச்சி பஞ்சாட்சரத்தை போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்க்கும்போது ஆடு உள்ள குட்டி ஓடுது, வயிற்றுக்குள்ளே செனை ஆட்டுக்குள்ளே குட்டி ஓடுது, உயிரோடு இருக்குது.
ம்.
இவர் ஏஞ்சிட்டு, அப்பா நாளைக்கு நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. யாருங்க? namashivaya சொல்கிறாரு, நாளைக்கு வா. இவன் நான் வந்து என்ன பண்ண போகிற சுவாமி, செத்தாட்ட நாளைக்கு வந்து நான் பார்க்கறதுக்கு என்னத்துக்கு எனக்கு வேணாம், நான் வரல அப்படின்றார். உடனே இவர் கோவமா சவுண்டாக விட்டு நாளைக்கு நீ வா அப்படின்னு மறுபடியும் குரல் கொடுக்குறாரு. சரி நான் வரேன் சுவாமி அப்படின்னு போயிட்டான். மறுநாள் காலைல வர்றான். மறுநாள் காலைல வந்தால் சுவாமி அப்படின்றான். ஒன்றா ஓட்டிட்டு வந்த ஒன்றுக்கு மூணாக ஓட்டிட்டு போ அப்படின்றார் இவர். ஆடு மேயுது, குட்டி ரெண்டு மேயுது, ஆடு ஒன்று மேயுது. அது பொம்மை மேலே இருக்குது, சிற்பம் போட்டுருக்கு பாருங்க, இதெல்லாம் சிற்பம் போட்டிருக்கு.
ம், ம். Okay, okay.
ஆடுடைய கதைங்கெல்லாம் மேலே இந்த சிற்பங்கள்லாம் போட்டுருக்கு.
ம்.
அதனால இது வந்து ஆடு இப்படி சொல்லவும் இவர் என்ன பண்ணிட்டாங்க மக்களுங்க, ஏய் ஆடு செத்தாட்டே ஒரு வேளை ஒரு நமசிவாயங்கிற ஒருத்தர் உயிர் உண்டாக்கிட்டாராமே, நீ இறந்தோமே நடி அவர்கிட்ட, அவரை எப்படி உயிர் உண்டாக்கிற பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு சோதனைக்கு இவரை சோதிச்சு பார்க்கறதுக்காக மக்கள் ஒரு பையனை, வசதியான பையனை படுக்க வச்சு வாய் கட்டி இறந்தவங்க எப்படி செய்யணுமோ அதேமாரி செஞ்சு கட்டி கொண்டாந்து இவர்கிட்ட போட்டாங்க.
ம். ம்.
யார்? நமசிவாயத்திட்ட போட்டு, ஐயா நீங்கள் தான் சுவாமி, நீ தான் எல்லாம் பக்தி உள்ள சாமியாமே, உயிரெல்லாம் செத்து போனாங்க உயிர் உண்டாக்கிறீங்களாமே, இவரை காப்பாற்றுங்க அப்படின்றாங்க. காப்பாற்றுன்னு சொன்னதே உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நமச்சிவாயா அண்ணாமலை நினச்சி பஞ்சாயத்தில் போகிறாரு. போட்டா பையன் உயிரோடு இருக்கா தெரிஞ்சிச்சு அவருக்கு.
ம்.
தெரிஞ்சுதான் தம்பி செத்துட்டான்ப்பா அப்படின்னு இவர் சொல்கிறார். யார்? நமச்சிவாய் சொல்கிறாரு, செத்துட்டாருப்பா அப்படின்னு சொன்னதுமே இவர் என்ன பண்ணிட்டாருங்க உடனே இவனுங்க, இல்லை சுவாமி எழுப்புங்க சாமி, எப்படியோ சொல்லுங்க சுவாமி அப்படின்றான்.
ம்.
இல்லைப்பா செத்துட்டான்ப்பா. யோ நீ சாமியாரா, நான் எழுப்புறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, டே ஏந்திரா ஏந்திரான்னு எந்திரிக்கவே இல்லை, செத்தே போயிட்டான்.
டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது.
மகான்களை வந்து நம்ம யாராக இருந்தாலும் டெஸ்ட் பண்ணக்கூடாது, எதையுமே மகான்களுக்கு சோதிக்கக்கூடாது.
டெஸ்ட் பண்ணு. ம்.
மகான்களை அவங்க மழையிலும் வெயிலும் எப்படியாப்பட்ட மகான்கள் வராங்க. இப்போ இருக்கலாம் சாமியாரும் சாமியாரா ஆயிட முடியுமா? அதே மகான்களாம் அப்படி இருந்தா தானே. அதேமாதிரி மகான்ங்க மாரி அவரை போய் சோதிச்சுட்டு செத்துட்டான்ட்டாங்க. உடனே எல்லாம் கையை காலையும் பிடிச்சி, சாமி நீங்கள் தான் காப்பாற்றணும், ஒரே பையன், ஒரே பையனுக்கு ஒரே பையன், அவங்க அம்மாவுக்கு எப்படியோ காப்பாற்றுங்க, நாங்கள் சோதிக்க வந்தோம். ஒரு கணஞ்சயம் கூட கிடையாது, செத்தவன் செத்தவன் தான் பண்ணிட்டாரு.
ம்.
உடனே தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் இந்த ஊரை சொல்கிறாங்க இவர், இந்த ஊரை நாங்கள் உட்காந்துருக்கும் போது என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க மக்கள், இங்கேயே உட்கார விட மாட்டேங்கிறாங்கன்னா இந்த ஊரை அழிஞ்சு போகணும்னு ஒரு பாட்டு பாடுறாரு.
ம்.
கோளர் இருக்கும் கொண்டாலும் கேளாவூர் காளைகளா இன்று கதிர் ஊர், ஐயோ மேலேயே பழிய சுமக்கு ஊர், பாவிகள் இருந்து வாழும் ஊர், அழிய ஊர்னார் பாருங்க. அண்ணாமலை வந்து டேய் நான் ஒருத்தன் அந்த ஊர்ல இருக்காண்டா, இந்த ஊரை அழியும் சொல்லக்கூடாதா அப்படின்னு அந்த வில்லு மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறை, ஒரு மூலஸ்தானம் பாறை பொழந்து வந்து அண்ணாமலை வந்து நமசிவாய் கழுத்தை பிடிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
அண்ணாமலை வந்து நமசிவாயத்தை கழுத்தை பிடிச்சிட்டாரு. கழுத்தை பிடிக்கணும்னா அப்பதான் அழியும் அழியும் அண்ணாமலை, இந்த ஊரை அழியக்கூடாது.
ம்.
ஏன்னா ஊர்ல இருக்கவங்க கொஞ்சம் கஷ்டப்படும், வெளியூருக்கு வராங்க வாழ வைக்கும்.
ம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், அம்மா சொன்னதை கேட்டிங்களா? நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக கேட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு. இங்கே வந்து மாதம் மாதம் பௌர்ணமி அப்போது அன்னப்பிரசாதம் இங்கே பண்ணுவாங்க. ஸோ இங்கே நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன குறை இருக்கோ, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது வேண்டிக்கிட்டு இந்த பிரசாதம் சாப்பிட்டிங்கன்னா அது கன்ஃபார்மாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குகை namashivaya கோயில் தரிசனம் முடிஞ்சிச்சு. அப்படியே இங்கேருந்து நம்ம கந்தாசிரமம், அப்புறமா வந்து விருப்பாட்ச குகையை போக போகிறோம்.